வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம பகவான் ஸ்ரீ அரவிந்தர் வந்து அவர் எழுதிய அந்த சாவித்திரி நூல்ல அவர் சில வார்த்தைகளை தவிர்த்தார் அப்படின்ற ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க. அது என்ன மாதிரி வார்த்தையெல்லாம் அவர் தவிர்த்தார் அப்படின்றத பத்தி இன்னைக்கு சொல்லுங்க சார்.
பகவான் ஸ்ரீ அரவிந்தர் எழுதிய சாவித்திரி எனும் இரவா காப்பியத்தில் உள்ள வார்த்தைகளும் ஒவ்வொரு வரிகளும் அது மந்திரம் என்று நம்முடைய Annai சொல்லியிருக்கிறார் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததுதான். ஏன் அது மந்திரம் என்று Annai சொன்னார் என்பதை இப்போ பார்க்கலாம். சாவித்திரியிலுள்ள வார்த்தைகளும் வரிகளும் நமக்கு ஒரு ஆக்கத்தை கொடுக்கும், ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். நம்முடைய உடல், மனம், புத்தி, ஆன்மா இது எல்லாத்திலையுமே கலந்து நம்மை சீர்படுத்தும் என்கிற உண்மையை நாம் எல்லோரும் அறிந்ததுதான். பகவான் அரவிந்தர் தனது சாவித்திரி நூலில் லெஸ் என்கிற வார்த்தை, அதாவது மிக குறைந்த, நாட் அதாவது இல்லை, இம்பாசிபிள் இயலாது, இது போன்ற வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியது இல்லை. அடுத்து எதிர்மறை வார்த்தைகள் என்று சொல்லக்கூடிய இந்த நெகட்டிவ் வேர்ட்ஸை அவர் பயன்படுத்தாதது மட்டுமில்லை, நாட் என்ற வார்த்தையை அது நெகட்டிவாக இருப்பதால் அதை அவர் பாசிட்டிவாக மாற்றுவார். ரெண்டு not use பண்ணுவார். ரெண்டு not use பண்ணால் அது பாசிட்டிவாக மாறிடும். டபுள் நெகட்டிவ் மேக் ஒன் பாசிட்டிவ்னு ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டு not use பண்ணிட்டு அது பாசிட்டிவாக மாறிடும். அப்படி அவர் தன்னுடைய நூலில் கவனமாக கையாண்டிருக்கிறார். கம்ப்ளைண்ட் என்கிற வார்த்தையை அறவே தவிர்த்திருக்கிறார். அது போன்ற வரிகளை அவர் எங்குமே பயன்படுத்தியதே இல்லை. You are wrong, நீ செய்யறது தவறு என்கிற வார்த்தை அதில் இருக்காது. You are unable, உன்னால இயலாது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்க மாட்டார். சாவித்திரியால இயலாதுன்னு சொல்லியிருக்கலாமே. அப்படி எதிர்மறை வார்த்தைகளை தவிர்த்து எந்த கண்டிஷனல் சென்டென்ஸை யூஸ் பண்ணாம, எதுவுமே இல்லை, இஃப் என்ற சொல்லை பயன்படுத்தாமலே சாவித்திரியை முடித்திருக்கிறார். கேள்விக்குறியான வரிகள், அதாவது what, why, when, how இது போன்ற கேள்விக்குறியான வார்த்தை இல்லாமல் எல்லா வார்த்தைகளும் பதில் சொல்லும் விதமாக அமைந்திருக்கும். வீண் புகழ்ச்சி வார்த்தைகள் இருக்காது, திட்டுற வார்த்தைகள் இருக்காது, யாரையும் திட்டிருக்க மாட்டார். கோபமா பேசின மாதிரி வரிகள் இல்லை. சாவித்திரி கோபமா பேசியிருக்காளா, இல்லை யமன் தான் பேசியிருக்காரா? பேச வச்சிருக்க முடியும், ஆனா அதை தவிர்த்திருக்கிறார். அப்படி சாவித்திரியில் என்னதான் இருக்கிறதுன்னு என்று நீங்க கேட்கலாம். யோகம் இருக்கு, மகா சக்தியான வேதம் இருக்கு, பல தேசத்து இலக்கியம் இருக்கு, பண்பாடு இருக்கு, காவியம் இருக்கு, வரலாறு இருக்கு, ஏன் மதங்களும் இருக்கு. இவைகளையெல்லாம் நல்ல வார்த்தைகள் மூலம் சாவித்திரியிலே குவிந்து கிடக்கிறது. காதல் இருக்கிறது, சாவித்திரியிலே அன்பு இருக்கிறது, ஏன் பேராமூர் பேரன்பு இருக்கிறது, இறை நிறை காதல் இருக்கிறது, நிறை காதல் இருக்கிறது, நிறை இறை காதல் இருக்கிறது, மறை இறை அன்பு இருக்கிறது, இறை நிறை அன்பு இருக்கிறது. அனைத்தும் அழகுமிகு நேர்மறை வார்த்தைகளால் வடிவமைக்கப்பட்டதுதான் பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய சாவித்திரி என்பதால் அரவிந்தம் அரவிந்தம்தான் என்று நாம் புரிந்து கொண்டு இந்த பெருமைமிக்க நூலை நாம் எப்பொழுதும் உடன் வைத்திருந்தால் நம்மோடு அந்த பராசக்தியான சாவித்திரி நம்மோடு இருப்பார். இன்றும் பாண்டிச்சேரியிலே டைனிங் ஹால் என்று சொல்லக்கூடிய நாம் எல்லாம் உணவு அருந்தும் இடத்திலே எல்லோரும் காலையில் ஒன்று கூடும் பொழுது சாவித்திரியிலே ஒரு வரியை எடுத்துக்கொள்வார்கள். அந்த வரியை எல்லோரும் மனப்பாடமாக அன்று வேலை முடியும் வரை சொல்லிக்கொண்டே வேலை செய்வார்கள். ஒரு வரி, ஒரு வார்த்தை, நாமும் ஒரு வார்த்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு வரியை எடுத்துக்கொண்டாலும் அது எப்பொழுதும் நாம் சுவாசித்து கொண்டு சொல்லிக் கொண்டிருப்போமானால் அந்த பராசக்தி நம்மோடு இருப்பாள் என்பது பகவானுடைய கருத்து, அன்னையுடைய கருத்து. ஒரு வார்த்தை, ஒரு வரி நாம் மனப்பாடமாக சொல்ல முடியாதா? சொல்லி பார்த்தவர்கள் பெற்றது ஏராளம். இனிமேலாவது சொல்லி பார்த்து நாம் பெறப்போவது தாராளம்னு புரிஞ்சுண்டா ஒவ்வொரு நாளும் தீபாவளி தான்.
நீங்க சொன்ன மாதிரி நம்ம பகவான் பகவான் தாங்க சார். என்னதான் அவர் மனித உருவம் எடுத்துட்டு வந்து அவர் யோக வாழ்க்கையில உட்காந்து மனித உருவல எழுதினாலையும் அவரால் மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் வார்த்தைகளை உபயோகிக்க முடியும், இப்படியெல்லாம் எழுத முடியும்ன்றத சாதனை படிச்சு நிரூபிச்சுட்டு எங்களுக்கெல்லாம் பொக்கிஷமா கொடுத்துட்டு போயிருக்கிறார் சார். வாரம் வாரம் நீங்களும் சாவித்திரியில பலவிதமான விஷயங்களை பல கோணல்ல எடுத்து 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 எங்களுக்காக சமர்ப்பிக்கிறீங்க. ஆனா ஒவ்வொரு வாரமும் உண்மையிலே இந்த சாவித்திரி எங்களுக்கு அடிமுடி காணாத அளவுக்கு விஷயங்களை கொட்டி புதையல் மாதிரி குவிஞ்சு வச்சிருக்குன்னு தான் சார் சொல்ல முடியும். தேவையில்லாத நெகட்டிவ் வார்த்தையே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது நாங்க கண்டிப்பா அது நிச்சயமா வாழ்க்கையிலும் தவிர்க்க வேணும் அப்படின்றதுக்கு இதுவே பெரிய உதாரணம் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வாரம் பேரமூர் பத்தி சொல்லுங்க சார்.
நரஹரி என்று சொல்லக்கூடிய தங்க நகைகள் செய்யக்கூடிய ஆச்சாரிக்கும் நமது பாண்டுரங்கனுக்கும் இடையில் ஏற்பட்ட பேராமூரை பற்றி பார்க்க போகிறோம். பாண்டுரங்கன் கோயில் பக்கத்திலே குடியிருந்தவர் தான் இந்த நரஹரி. பழுத்த சிவபக்தர், நிறைய நகைகள்லாம் மாடர்னாக செய்யக்கூடியவர். எப்பவுமே சிவனுடைய திருநாமத்தை சொல்லிகிட்டே இருப்பார். மனைவியோட நல்ல குடும்பஸ்தனாகவும் வாழ்ந்துட்டு இருந்தவருக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருந்தது, துவேஷ பழக்கம். என்ன துவேஷம்னா மதம் சம்பந்தமான துவேஷம். இவர் நல்ல பட்டை அடிச்சுப்பார். இவருடைய பக்தி சிவனுடைய அடியார். யாராவது நாமம் போட்டுட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்கள பார்த்தாலே அவருக்கு ஆகாது. ஒன்று முகத்தை திருப்பிப்பார், இல்லைன்னா ஓடிடுவார். இந்த நாமம் போட்டவன் முகத்தில் முழிக்க மாட்டார். அப்படி ஒரு மத சின்னங்கள் சார்பான ஒரு துவேஷ புத்தி அவருக்கு இருந்தது. யாராவது விபூதி பூசிட்டு வந்தாங்கன்னா டப்புன்னு காலில் ஊந்து தொட்டு கும்பிட்டுருவார். பக்தி. அதுவும் யாராவது பாண்டுரங்கருக்குன்னு ஒரு நாமம் இருக்குல்ல, அதை போட்டு வந்துட்டா அவ்வளோதான் மனுஷன் அப்படியே கடுக்கடுக்கடுன்னு ஆயிடுவார். பாண்டுரங்கர் கோயிலுக்கு போனதே இல்லை, பக்கத்தில் தானே வீடு, போனதே கிடையாது. யாராவது பாண்டுரங்கர் நாமம் போட்டு வந்துட்டா இவர் குளிச்சுட்டு இருந்தவராக இருந்தாலும் இன்னொரு முறை போய் குளிப்பார். இதை மாதிரி எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இப்போ பாண்டுரங்கர் கோயில் ஏதாவது பஜனை இருக்கும் இல்லையா, ரொம்ப பாடுறாங்கன்னா கதவு பூட்டிட்டு வீட்டுக்கு எங்கேயாவது சொந்தக்கார வீட்டுக்கு போயிடுவார். ஒரு நாலு நாள் பொறுத்து தான் வருவார். அந்த மாதிரி ஒரு டைப் அவர். அதுவும் திருவிழா நாளில் சொல்லவே வேணாம், ரொம்ப நாள் கணக்கில் நடக்கும்ல. அப்போ ஒய்ஃபை மட்டும் நீ வீட்டில் இருன்னு சொல்லிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், விட்டுட்டு போயிடுவார். சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டு மாதக்கணக்கில் இருந்து வருவார். ஏன்னா அந்த பாண்டுரங்கனுடைய திருநாமத்தை அவர் காதில் கேட்டக்கூடாதான். அவ்வளவு சிவபக்தர் அவர். எந்த பக்தராக இருந்தாலும் எல்லாரையும் வணங்கக்கூடிய நம்முடைய இந்து மதம். ஆனால் அவருக்கு இப்படி ஒரு டைப்பாக இருந்திருக்கார். ஆனால் யாரையும் குறை சொல்ல மாட்டார், ஒதுங்கிப்பார். அவருக்கு சிவன் விஷ்ணுன்னா கொஞ்சம் ஒதுங்கிப்பார், அவ்வளோதான். ஆனால் குறை சொல்ல மாட்டார். காசியில் போய் சிவனை தரிசிக்கணும், அங்கே கங்கைங்கிற புனித நீரில் குளிச்சுட்டு சிவனை பார்த்தணுன்னு அவர் கிளம்புறார். மனைவி சொல்கிறாங்க, அந்த கங்கை சிவனோட அந்த முடிக்கு தண்ணி வருது இல்லை, சிவனோட முடியான தண்ணி வந்து சேருது இல்லை, ஹரித்வாரில் இருக்கிற நாராயணனுடைய பாதத்தில் பட்டு தான் அந்த தண்ணி சிவனோட முடிக்கே வருது. இப்படி இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற நம்ம பாண்டுரங்கன் அவர் பாதம் தொட்டா நம்ம பாவம் போயிடாதா, இதுக்காக நீங்கள் இங்கேருந்து அங்கே போகணுமா அப்படின்னு அந்த அம்மா சொல்லுச்சு. ஆனால் இதை அவர் ஏற்றுக்காம கொஞ்சம் மனைவியை சமாளிச்சுட்டு கிளம்பிட்டார். காசியில் போய் கங்கையில் மூழ்கி எழுந்திருக்கிறார். பாவம் போகிறதுக்கு எந்திரிக்கும் போது எதிரில் ஒரு ஆள் இருக்கார். அவர் யாருன்னா செருப்பு தைக்கிறவர். அவர் நல்லா நாமத்தை வேற போட்டிருக்கார். அவங்க அப்பாவுக்கு திதி போல கங்கையில் சிரார்த்தம் செஞ்சுட்டு பிண்டம் கொடுத்துட்டு இவருக்கு கொஞ்சம் உணவு கொடுக்கறதுக்காக நீட்டிங் நிற்கிறார். அவருக்கு ஏற்கனவே நாமத்தை கண்டா கடுப்பாயிடும். கங்கையில் மூழ்கி பாவத்தை போக்கலான்னு வந்த இந்த இடத்துலையும் ஒரு ஆள் நாமத்தை போட்டு நிற்கிறானே அப்படின்னு அந்த சோதனை இருக்குல்ல, மகா சோதனை, பாவம். இப்படி ஏடாகூடமாக அவருக்கு நடந்தது. உடனே நரகிரி பார்த்தார். மறுபடியும் தண்ணியில் மூழ்கி அப்படியே தண்ணிக்குள்ளேயே போய் வேற படிக்கட்டில் ஏறி எஸ்கேப், அவரை பார்த்துடக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் சாப்பாடை எங்கேயாவது சாப்பிட்டா இந்த மாதிரி வைஷ்ணவருடைய சாப்பாடாக இருந்துட போதுன்னு சாப்பிடாமலே வீட்டுக்கு ஓடுறாரு பண்டரிபுரத்துக்கு. எப்படி பார்த்தாலும் இன்னும் நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கார் அவர். ஆனால் கிரு கிரு கிருன்னு மயக்கம் வர வருது, மயங்கி விழுந்துட்டார். அங்கே ஒருத்தவங்க தண்ணியை முகத்தில் அடித்து எழுப்பி கொஞ்சம் தீர்த்தம் கொடுத்து கொஞ்சம் பிரசாதம் கொடுத்து அவரை ஓரளவுக்கு தெளிய வச்சு ஆளை காப்பாற்றுறாங்க. அவர் யாருன்னா பட்டர். பட்டர்னா யார்? மகாவிஷ்ணுவுடைய பக்தர்கள். மீண்டும் நேராக வீட்டுக்கு வந்தார். அங்கே ஒரு குழியில் போட்டு முக்கி எழுந்தார். நாமம் போட்டவரை பார்த்துட்டாராமே. இப்படி இருக்க பண்டரிபுரத்துக்கு வந்த உடனே அங்கே ஒரு செல்வந்தர் என்ன பண்ணார், எனக்கு ஆண் குழந்தை பிறக்கணும்னு இந்த பாண்டுரங்கனை வேண்டியிருந்தேன், குழந்தையும் பிறந்துடுத்து. இப்போது பாண்டுரங்கர் இடுப்பில் தங்கத்தில் அரைஜான் கயிறு சொல்லுவாங்கள்ல, அதை செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் தங்கம் எடுத்துமே கொடுத்தாரு அவர்கிட்ட. நரகர் என்ன பண்ணார், தங்கத்தை வாங்கிட்டு இப்போ இந்த செயின் செஞ்சு கொடுக்கணும்னா நான் பாண்டுரங்கர் கோயிலுக்கு போனதில்லை, இன்னும் சொல்லப்போனால் அவரை நான் பார்த்ததே இல்லை, நான் எந்த அடிப்படையில் செஞ்சு கொடுக்குறது? ஒன்று பண்ணுங்க, நீங்களே போய் பாண்டுரங்கர் கோயிலில் போய் அங்கே சொன்னீங்கன்னா அவங்க அளந்து கொடுப்பாங்க, அதை கொண்டு வாங்க, நான் அழகாக செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த ஆச்சாரியான நரஹரி சொல்கிறார். அந்த செல்வந்தரும் அந்த கோயிலில் கொடுத்த உடனே அவங்களும் அளந்து கொடுக்குறாங்க. நம்ம நரஹரியும் என்ன பண்ணுறாரு, அவர் கொடுத்த சைஸுக்கு நல்லா அழகாக டிசைன் பண்ணி கொடுக்குறாரு. இவர் எடுத்தும் போய் கோயிலில் கொடுத்தா அதை பாண்டுரங்கருக்கு அணிவிக்கும் போது அரை அங்கலம் கம்மியாக இருந்தது. மறுபடியும் அதை கொண்டு வந்து இது மாதிரி கம்மியாக இருக்குது, கொஞ்சம் நீட்டி கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. நரஹரி என்ன பண்ணார், அதை கொஞ்சம் நல்லா தட்டி கொஞ்சம் நீட்டாக்கி கொடுத்தாரு. அங்கே போய் கொடுத்தா பாண்டுரங்கருக்கு அணியும் போது ஒரு அங்கலம் நீட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது. திரும்பி எடுத்துன்னு வா. மறுபடியும் நரஹரிகிட்ட கொடுத்து, எப்பா ஒன்று கூடுது இல்லைன்னா குறையுது, சரியாக அளக்க முடியல, இப்போ ஒன்று செய், நீயே போய் அளந்துற அப்படின்னு அந்த செல்வந்தர் நரஹரிகிட்ட சொன்னார். நரஹரிக்கு இது தர்ம சங்கடமான நிலைமை. ஒரு யோசனை வந்துச்சு, பாண்டுரங்கனை பார்த்தா தானே தப்பு, கண்ணை கட்டிக்கிட்டா அப்படின்னு கண்ணை கட்டிக்கிட்டு தடவி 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 போறாரு. பாண்டுரங்கனை போய் தொடறாரு. அவர் இடுப்பை தொடணும்ல, அங்கே தானே அளக்கணும். பாண்டுரங்கர் இப்படி தானே நிற்பாரு. இப்படி கையை வச்சு தடவும் போது அந்த ரெண்டு கை இப்படி இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டைலை காணும். தடை தடவி பார்த்தா இந்த இந்த மாடலே காணும், நேராக இருக்குது கை. டவுட் வருமா வராதா? பாண்டுரங்கர் கோயிலுக்குள்ளே போயிருக்கோம், ஆனால் கை வந்து வேற மாதிரி இருக்குது, ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் தடவி தடவி பார்க்குறாரு, புளித்தோலாக இருக்குது. போனது பாண்டுரங்கர் கோயிலுக்குள்ளே, தடவி பார்த்தா புளித்தோலாக இருக்குது. அவர் கையால் தடவி பார்த்தா சூளம் இருக்குது, உடுக்கெல்லாம் வேற இருக்குது. இந்த தலையும் கழுத்தெல்லாம் தடவி பார்த்தா பாம்பு இருக்குது, தலைக்கு மேலே பார்த்தா ஜடாமுடி இருக்குது, மேலே கங்கை வேற அந்த தண்ணி கொட்டுற மாதிரி இருக்குது. கண்ணை மூடிண்டு தடவி தடவி பார்த்தே இப்படி தெரியுது அவருக்கு. கொஞ்சம் ஆள் ஒரு மாதிரி ஆயிட்டார். இவர் சிவனா இல்லை பாண்டுரங்கனா பாத்ரூம் அப்படின்னு கண்ணில் கட்டி இந்த துணியை அவுத்து பார்த்தா பாண்டுரங்கன் நிற்கிறார். இப்படி என்னடா அது, தொட்டு தடவி தடவி பார்த்தப்பெல்லாம் சிவனா உணர்ந்தேன், இப்போ என்னடா மறுபடியும் பாண்டுரங்கன் நிற்கிறாரேன்னு டப்புக்குன்னு கண்ணை முடிக்கினார். கம்பீரமாக இருந்த பாண்டுரங்கன் நரஹரிகிட்டே பேசுகிறார். நரஹரி, நான் வேறு சிவன் வேறு என்று நினைக்கிறாயா அப்படின்னு கேட்ட உடனே நரகரி கண்ணில் அப்படியே ஜலம் கொட்டுறது. இப்போ எனக்கே கண்ணு கலங்குது. சிவபெருமானான அந்த நமச்சிவாய மூர்த்தி பாண்டுரங்கன் கோயில் இருந்த எல்லா பக்தருக்கும் காட்சி கொடுக்கிறார். நான் எப்பொழுதும் பூத கணங்களுடன் பாண்டுரங்கனோடு உரைபவன். நரகரி, நீ ஒன்றை உணர்ந்து கொள். கங்கையிலே நீ மூழ்கி எழுந்திருக்கும் போது உனக்கு உணவு கொடுக்க வந்தவன் நானே. நீ வழியிலே மயக்கமடைந்து விழுந்த பொழுது பாண்டுரங்க பக்தனுடைய வடிவிலே உனக்கு உணவு கொடுக்க வந்ததும் நானே. புலித்தோல் தரித்து வந்ததும் நானே. உடுக்கையோடும் கழுத்தில் பாம்போடும் வந்ததும் நானே. அவனின்றி நான் இல்லை. அவன் பாதத்தில் பட்ட கங்கைதான் என்னுடைய திருவடியை தாண்டி போகிறது. அந்த கங்கையை சுமப்பவனாக நானே இருக்கிறேன் என்பதை சொல்லி மாயமானான் சிவன். நரகரிங்கிற அந்த நகை ஆச்சாரி அதற்கு பிறகு பாண்டுரங்கன் விட்டல் நாமத்தை அவன் தொடர்ந்து சொல்ல அந்த பண்டரிபுரமே அந்த கோஷத்தினாலே விண்ணை பிளக்க, பக்தர்களின் இதயமெல்லாம் குளிர்ந்து போக, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நமது உள்ளங்களெல்லாம் நனைந்து போக, இனிமேலாவது பாண்டுரங்கன் மீதான நம்முடைய பேராமூர் பேரன்பை அவன் மீது வைப்போமானால் நம் உள்ளத்தில் மட்டுமில்லை, ஒவ்வொரு செல்லிலும் அவன் நம்மை குளிர்விக்க காத்திருக்கிறான். இது போன்ற ஒரு பேராமுறை அடுத்த வாரத்தில் பார்ப்போம்.
இப்படிப்பட்ட ஒரு அருமையான பேரமுறை கேட்கும்போது நீங்க சொன்ன வார்த்தை உண்மைதாங்க சார். எங்க உள்ளமெல்லாம் அப்படியே இனிமையில அப்படியே குளிர்ந்து போகுதுங்க சார். அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி வச்சது இதை பார்த்தாவது தெரிஞ்சுக்கணும் மக்கள். ஆனா இந்த மாதிரி ஒரு பேரமுறை, இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை கேட்டாவது இனிமேலாவது சிவன் வேறு இல்லை, விஷ்ணு வேறு இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும் நம்ம மக்கள். அதுக்காகவே இந்த பேராமூர் கண்டிப்பா உதவும். இந்த பாண்டுரங்கனுடைய பெருமையும் அருமையும் வாரம் வாரம் நீங்க சொல்லிட்டு வரும்போது மேலும் மேலும் எங்களுக்கு அந்த பேராமூர் கூட்டிகிட்டே போகுது. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார சிந்தனைகள் பத்தி சொல்லுங்க சார்.
உலகம் பூரா ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, சந்தோஷமாக இருக்கிற இடத்துக்கு நம்ம போனால் சந்தோஷமாக இருந்துடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் உண்டு. அதை விட நாம் இருக்கிற இடத்த சந்தோஷமாக்கிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணுறது உண்டு. ரெண்டாவது, எல்லார்ட்டையுமே ஒரு திறமை இருக்கும். திறமை இல்லாத ஆள் உலகத்தில் இருக்கவே முடியாது. ஆனால் அதை பயன்படுத்தாமல் இருக்கிறவங்க உண்டு. இப்போ பேங்க்கில் பணத்தை டெபாசிட் பண்ணிவிட்டு நீங்கள் பட்னி கிடக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்படித்தான் திறமையை வச்சுருந்து பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க. உண்மையை மட்டும் பேசுங்களேன், நீங்கள் உயரத்துக்கு வந்து தான் ஆகணும். யாராலையும் தடுக்க முடியாது. வேணும்னா முயற்சி பண்ணி பாருங்கள். கஷ்டங்கள் மட்டும் நமக்கு வரலன்னா போராடுகிற எண்ணம் நமக்கு வந்திருக்காது. உடம்புல நோயை எதிர்த்து போராடுதில்ல எதிர்ப்பு சக்திகள், அதுக்கு பவர் இல்லாமல் போயிருக்கும். போயிருந்தா என்ன ஆகும்? இந்த உடலை காப்பாற்றுறது யாரு? நோய் எதிர்ப்பு சக்தி தானே போராடுது. இன்றைக்கி வாழ்க்கையில் ஜெயிச்சவங்களாம் யாரு? போராடி ஜெயிச்சவங்க தானே. இன்னைக்கு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க எல்லாம் கேட்டு பாருங்க, எதை கடந்து வந்தேன்னு ஒரு வரலாறு சொல்லுவாங்க. போராடி ஜெயிக்கிறது, போராட்டம்னு ஒன்று இருக்கணும். அதுதான் வாழ்வின் உயரத்துக்கு கொண்டு வரத்துக்கு உதவியாக இருக்குங்கிற. மனிதன் நிறைய இடங்கள்ல குரங்கை வச்சுக்கிட்டு ஆட்டம் காமிப்பான், அதை நம்ம பார்த்துருக்கோம். எங்கேயாவது குரங்கு மனிதனை ஆட்டி வைக்கிறத பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம எல்லாரையும் குரங்கு தான் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அதுவும் கிழட்டு குரங்கு, ஒருத்தர் விடாமல் ஆட்டி படைக்குது. அதுவும் கூட நாம் சேர்ந்துங்கன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடக்கிறோமே, இந்த அறியாமை என்ன சொல்கிறதுங்கிறது தான் புரியல. மனமெனும் குரங்குக்கு நாம் ஆடிக்கிட்டு இருக்கோம், அது புரியணும்.
இந்த வார சிந்தனைகள்லையும் எங்களுக்கு ரொம்ப உருக்கமா சொல்லி புரிய வச்சிங்க சார். ஏன்னா மனசு சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக சுற்றுலான்ற பேர்ல நாங்க நிறைய பணங்களை செலவழிச்சு எங்கேயோ போய் ஒரு நாள் சந்தோஷத்தை தேடுறோம். அது அங்க இருக்குதான்னு கூட எங்களுக்கு தெரியாது, ஆனா தேடிட்டு போறோம். ஆனா இருக்கிற இடத்துல இருக்கிற சந்தோஷத்தை தொலைச்சிட்டு நிக்கிறோம். இதை ரொம்ப சிந்திக்க வச்சிங்க சார் இன்னைக்கு இந்த வார சிந்தனையில. ரெண்டாவது, நீங்க உண்மையை மட்டும் பேசுனா உங்களுடைய வளர்ச்சியை யாராலுமே தடுக்க முடியாது. நீங்க அதை கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. நீங்க கண்டிப்பா நாங்க முயற்சி பண்ணி பாக்குறோம். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நீங்க நம்ம அன்னையுடைய தொடர்புலயே நீங்க அந்த பயணம் செஞ்சுட்டு வந்த இந்த வாழ்க்கையில நிறைய விஷயங்களை அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய விஷயம் அன்னைக்கிட்ட இருந்து எடுத்திருப்பீங்க. இதுல எங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா எங்களுக்கு என்ன மாதிரி விஷயத்த சொல்லுவீங்க சார்?
காலையில் நேரத்தோடு எழுந்துடுற பழக்கம் உண்டு. என்னைக்காவது சில நாள் கொஞ்சம் வெளியூர் பிரயாணம் இருந்தால் கொஞ்சம் தாமதமாயிடும். ரொம்ப தூரம் வாக்கிங் போகணுன்னா கூட கொஞ்சம் தூரம் நடந்துட்டு ஓடியாந்துருவேன், அதை நிறுத்தக்கூடாதுங்கிறதுக்காக. வாழ்க்கையில் திட்டமிடுதல்னு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் எனது பயணம் கிடையாது. எல்லாமே திட்டமிடப்பட்டு தான் செய்கிறது. திட்டமிடுதல்னால் எனக்கு என்ன லட்சியம்னு அதை முடிவு பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த முடிவு பண்ண லட்சியத்தை அடைவதற்கான திட்டங்களாக ஒவ்வொரு நாளும் நகர்ந்து போகும். இன்னைக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வேலைகள் ஒரு பட்டியலாக இருக்கும், ஒன் டூ த்ரீ வேலைகளாக இருக்கும். இந்த வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டே வரும்போது இந்த வேலை எதுக்காக செய்கிறேன்னா அந்த லட்சியத்தை அடைவதற்கான வேலையாக தான் செஞ்சுட்டு இருப்பேன். அனாவசிய தேவையில்லாத வேலையை செய்வதில்லை, வேலையை தள்ளி போடுவதும் இல்லை. அன்னன்னைக்கு என்ன வேலையை திட்டமிட்டோமோ அதை முடிச்சிடணும். வேலையை தள்ளி போட்டிங்கன்னா எதிர்பார்க்கிற வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியாது. அன்னன்னைக்கு என்ன செலவோ அந்த கணக்கை எழுதிடுறது. என்னைக்கு நான் அந்த கணக்கு எழுதும் முறையை கையாண்டேனோ இன்று வரை பணத்தட்டுப்பாடு என்பது இல்லவே இல்லை. பொய் பேச மாட்டேன். பிறந்ததுலேருந்து இல்லை, அன்னையை ஏற்ற பிறகு பொய் சொல்கிறது இல்லை, உண்மையை மட்டும்தான் பேசுவேன். பொய் சொல்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடுச்சுன்னா கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பேன். ரொம்ப நேரம் அமைதியாக இருந்து பார்ப்பேன். அந்த பொய் சொல்கிற சந்தர்ப்பம் என்னை விட்டு போயிடும். அப்போ உண்மையை மட்டும்தான் பேசுவேங்கிற அன்னையுடைய கொள்கையை கடைபிடிப்பவர்களுக்கு Annai கொடுக்குற பரிசு இதுதான். எந்த சூழ்நிலையிலும் எனக்கு மனசோர்வு வரவே வராது. என்னை சோகப்படுத்திடலாம், கவலைப்பட வச்சிடலாம், டல்லாக்கிடலாம் அப்படின்னா அது நடக்காது. எப்போவுமே உற்சாகமாக தான் இருப்பேன், சந்தோஷமாக தான் இருப்பேன்.
மகிழ்ச்சியாக தான் இருப்பேன். அதுக்கு காரணமே தேவையில்லை. என்னிடம் உள்ள சந்தோஷத்தை நான் கீழே இறக்கி வைப்பதில்லை. அப்படி வைத்து விட்டால் சோகம் என்னிடம் வந்து சேர்ந்து விடும். சோகத்தை அனுமதிக்காமல் இருக்கணும்னா நம்மக்கிட்ட சந்தோஷங்கிறத நாம் கைவிடாமல் கெட்டியாக பிடிச்சிக்கணும். என்னுடைய கொள்கை மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு காசோ பணமோ தேவையில்லை. அது ஒரு சுபாவம், அது ஒரு குணம். அந்த குணத்தை நம்ம வளர்த்துக்கணும். ஈகோங்கிறது எனக்கு இல்லைன்னு சொல்வேன். அப்படி இருக்குன்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த இடத்தையும் நோட் பண்ணி அதையும் நம்ம இல்லாமல் பண்ணிக்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பேன். ஈகோ வரக்கூடாது, அதை தலை எடுக்கக்கூடாது, அது நம்மக்கிட்ட இருக்குன்னு யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு நம்மக்கிட்ட பணிவும் அடக்கமும் இருக்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கேன். என்னை சுற்றி எப்போதும் சந்தோஷம்தான் இருக்கும். கொஞ்சம் எல்லாம் கவலையாக சோகமாக பேசிகிட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் போனோன்னா அங்கே சந்தோஷம் வந்துடும். எவ்வளவு கவலை கஷ்டத்தோடு எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நீங்கள் சந்தோஷமாயிடுவீங்க. என்னோடு பேசுபவர்களையும் சந்தோஷமாக்கும் ஒரு கலை, அந்த Annai வேல்யூ, அந்த பண்பை நான் வந்து கற்றுக்கிட்டேன். அது நம்மக்கிட்ட இருந்ததுன்னா சொல்லி மாளாது. அவ்வளவு முன்னேற்றங்களை Annai கொடுப்பார். பிரார்த்தனை நிறைவேறும். நிறைவேறின உடனே அன்னைக்கு நன்றி சொல்லிடணும். அங்கே நம்ம சுணக்கமாக இருக்கக்கூடாது, பிரேக் வைக்கக்கூடாது. நாம் என்ன தேடி போகிறோமோ அது எனக்கு கிடைச்சிடுது. நான் என்ன கேட்குறேனோ அதுவும் கைக்கு வந்துடுது. என் வாழ்க்கையில் ஒரு ஆசை இருக்குது. என் வாழ்வு சுக்குநூறாக ஆனது, என் வாழ்வு தவிடுபொடியாக ஆனது, என் வாழ்வு அலங்கோலமாக சீரழிக்கப்பட்டது. அதிலிருந்து Annai என்னை எப்படி மீட்டாரோ அப்படி இந்த உலகமாந்தர்களையும் Annai மீட்பதற்கு எப்படியெல்லாம் அன்னையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதையெல்லாம் செய்து முடிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதை கேட்கிற ஒவ்வொருத்தரும் அதை நாம் செய்யணும். இந்த உலகம் ஒரு நாள் சாவித்திரி ஞானத்தை ஏற்றுக்கொள்ளும். அதுவரை நானும் உயிரோடு இருப்பேங்கிறது தான் என்னுடைய செய்தி. அடுத்த வருஷம் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் யோக சித்தி பெற்று நூறு வருடம் ஆகிறது. அடுத்த ஆண்டு கண்டிப்பாக நான் யோக சித்தி பெறுவேன். என்னோடு ஒரு நூறு பேரையாவது நான் யோக சித்தி பெறுவதற்கு நான் பொறுப்பேற்று அந்த காரியத்தை செய்து முடிப்பேன். அடுத்தது, எதையும் அன்னையிடம் சொல்லாமல் செய்தது கிடையாது. அன்னையிடம் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு சொல்லிவிட்டுத்தான் செய்வேன். அடுத்தது, இரட்டைத்தன்மை என்பது எனக்கு கிடையாது. துன்பம் இன்பம் என்று பிரித்து பார்க்கிறேன். இது நல்லது இது கெட்டது என்று பிரித்து பார்க்கிறேன். இது வேண்டும் இது வேண்டாம் என்று பிரித்து பார்க்கிறேன். அவர் நல்லவர்கள் இவர் கெட்டவர்கள் என்று பிரித்து பார்க்கிறேன். அந்த பழக்கம் என்னை விட்டு அடியோடு போய்விட்டது. எல்லாவற்றையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய, ஒன்னஸாக பார்க்கக்கூடிய, அனைத்தும் ஒன்றுதான், இங்கு எல்லாமே ஒன்றுதான், இங்கு எல்லாமே வாசுதேவன் தான், இங்கு எல்லாமே சாவித்திரி தான், எல்லாமே அந்த பரமபிரபுவான ஸ்ரீ அரவிந்தர் தான், எல்லாமே அன்னைதான் என்று ஒத்த பார்வையாக பார்க்கக்கூடிய மிக உயர்ந்த குணத்துக்கு Annai என்னை உயர்த்தி விட்டார். இப்படி என்னை பற்றி பெருமையாக சொல்லிக்கொண்டே போவதை விட இவையெல்லாம் அன்னையிடம் கற்றுக்கொண்டவை. இவையெல்லாம் நாமும் அவளிடமிருந்து பெற்றுக்கொண்டு வாழ ஆரம்பித்து விட்டால் இதுதான் யோக சித்தி பெற்ற அற்புதமான வாழ்வாக மாறும். அதை வருமாண்டிலாவது நாம் அந்த பயணத்திலே ஒன்று சேருவோம்.
அன்னையிடமிருந்து பெற்றதை, Annai வழி நடப்பதை எங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்கள் சொல்லி புரிய வச்சிருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு நாங்க வந்து தனிப்பட்ட முறையில தான் சாரை பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்துல தான் நாங்க கேட்டோம் சார். நீங்க சொல்லும்போது உண்மையிலேயே ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப கண் கலங்கிச்சிங்க சார். ஏன்னா இப்படி ஒரு மகத்துவமான ஒருவரை நம்ம Annai வந்து எங்க Annai அன்பர்களுக்கு எல்லாருக்குமே பொக்கிஷமா கொடுத்துருக்குறாங்க. Annai வந்து நேரடியா சொல்ல முடியாது, என்னுடைய விஷயத்த சொல்றதுக்காக ஒருவர் இருக்கிறார் அப்படின்னா அந்த மொத்தம் இந்த உலகத்துல இருக்கிற Annai அன்பர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரே ஒரு அன்பர் தான் சார். அந்த அன்பர் வந்து அன்னைக்கு அருகாமையில் இருக்கிற அன்பர்னு தெரிஞ்சுக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த Annai கிட்ட கூட்டிட்டு போறதுக்காக தான் நீங்க வந்திருக்கிறீங்க இந்த உலகத்துக்கு. இதெல்லாம் நாங்க ஒவ்வொரு வாரமும் நீங்க பேசும்போது எங்களுக்கு உணர்றோம். ஆனா இன்னைக்கு உங்களுடைய பர்சனல் எங்ககிட்ட சொல்லும் போது உண்மையிலேயே நீங்க என்ன தவம் செஞ்சு பிறந்தீங்களோ தெரியல சார். ஆனா எங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய வரமா இருக்குது. இதெல்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த ஒரு ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த உலகத்திலேயே ஒரு டிசிப்ளினான, ஒரு டிக்னிட்டியான ஒரு ஆர்கனைசேஷன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற நம்முடைய அரவிந்தர் Annai ஆசிரமம் தான். அதற்கு இணையாக உலகத்தில் எவராலும் கட்டமைக்க முடியாத ஒரு தெய்வீக சாம்ராஜ்யத்தை Annai நிறுவியிருக்கிறார். அன்னையை பார்க்க வேண்டுமானால், அன்னையிடம் நெருங்க வேண்டுமானால், அன்னையிடத்திலே ஒன்றை கொடுக்க வேண்டுமானால் அதற்கு ஏராளமான முறைகள் இருக்கிறது. சீனியராக அங்கே சம்பக்கலால் இருப்பார், அங்கே பல நிர்வாகிகள் இருப்பார்கள், பல மூத்த சாதகர்கள் இருப்பார்கள். இவர்களை எல்லாம் கடந்துதான் நீங்கள் அன்னையை பார்க்க முடியும். அருகாமையில் சென்று எதையாவது கொடுக்க முடியும். அவ்வளவு ஈஸி அல்ல. பகவானை பார்க்கவே முடியாது, அவர் அறையை கூட நீங்கள் போய் தொட முடியாது. அப்படிப்பட்ட பாதுகாப்பாக Annai அவர் யோகத்திற்காக தன் ஆளுமையிலே அவர் நிர்வகித்து வந்தார். அன்னையும் ஒரு தெய்வீக சாம்ராஜ்யத்தினுடைய மகாலட்சுமி, அவர் சர்வேஸ்வரி. அந்த பிரபஞ்ச நாயகி நம்முடைய பூமியில பாண்டியில வந்து உட்கார்ந்து ஹியூமனா மனிதர்களோட அந்த சக்தி இருந்தாலும் அந்த சக்தியை அவ்வளவு சீக்கிரம் நெருங்கிட முடியாது. ஆனால் அந்த குழந்தைங்க கொஞ்சம் பூ கிடைச்சதுன்னா அதுக்கு பாட்டு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு குடு குடு குடுன்னு நேராக ஓட வேண்டியது. அவங்க பாதத்தில் வச்சு ஒரு கும்பிட போட்டுட்டு ஓடிவிடுங்க. அதுங்களுக்கு செக்ரட்டரியோ மூத்த சாதகரோ சம்பக்கலாலோ யாரை பற்றியும் கவலை கிடையாது. அதுக்கு பாட்டு வருங்க, நேராக ஓட வேண்டியது, வச்சுட்டு ஓடிட வேண்டியது. ஆனால் பெரியவங்கெல்லாம் எழுதி கொடுக்கணும். அன்னையை பார்க்க வரணும்னா செக்ரட்டரி ஓகே சொல்லணும். சம்பக்லால் வந்து அன்னைக்கிட்ட சொல்வார். Annai ஓகே சொன்னால் மட்டும்தான் உள்ளே போக முடியும். அப்போ தான் Annai சொன்னாங்க, முன்பெல்லாம் என்கிட்ட கொஞ்சம் பயம் இருந்தது, இப்போ யாருக்குமே என்கிட்ட பயம் இல்லை அப்படின்னு Annai சொன்னாங்க. என்கிட்ட யாருக்குமே பயம் இல்லாமல் போச்சுன்னு Annai சொன்னது யாரை நினைக்கிறீங்க? சின்ன சின்ன குழந்தைகளை சொல்கிறாங்க. முன்னெல்லாம் பயம் இருந்தது, இப்போ ஒருத்தருக்கு என் மேலே பயம் இல்லை. எல்லாம் இஷ்டத்துக்கு வர்றாங்க, ஓடுறாங்க, ஓடிடுறாங்க, அவங்க உலகமாக இருக்குது. அந்த குழந்தைகளை எல்லா சிஸ்டத்தையும் தாண்டி நேசித்தார். அவர்கள் வருவதும் போவதுமாக அவர்களுக்கு வேண்டிய எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்தார். அவர்களுக்கு வேண்டிய இனிப்பை கொடுத்தார். அவர்களுக்கு வேண்டிய விளையாட்டு பொருள்களை கொடுத்தார். அவர்களுக்கு வேண்டிய சென்ட்டை கொடுத்தார். அவர்களுக்கு வேண்டிய ஆடைகளை கொடுத்தார். அவர்களுக்கு வேண்டிய எல்லா விதமான ஸ்நாக்ஸும் கொடுத்து குழந்தைகளை கொஞ்சி குழாவி அளவலாக அவரை ஆசிரமத்தை வளர்த்தார். அப்படிப்பட்ட அந்த தெய்வத்தோடு தெய்வமாக அந்த சாம்ராஜ்யத்துக்குள்ளே வாழும் பாக்கியம் நமக்கு இல்லை என்றாலும் அதே Annai பெரும்பேர்கண்டையிலே சாவித்திரியாக வந்து அமர்ந்திருக்கிறார். அந்த தெய்வீக அன்பை நம் சாவித்திரி தேவியும் கொடுப்பார். கவலைப்படாதீர்கள். அந்த அன்பை இங்கே பெறுவோமாக, இன்னும் சில நாள் பொறுப்போமாக.
இப்ப நம்ம தியான மையத்துல வரும்போது கூட நாங்க பெரியவா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மதர் அப்படின்ற ஒரு நடுக்கத்தோட தான் வந்து நிப்போம். இன்னைக்கும் அந்த பயம் பக்தி எங்களுக்கு எப்பயுமே இருக்கும் Annai மீது. ஆனா குழந்தையே Annai இல்லையா, அதனால குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீடம் Annai கொடுத்துட்டா. நான் எல்லாருக்குமே Annai அவள். அதனால குழந்தைங்க அவங்களுடைய அம்மா போல ஓடி வர்றதும் ஓடி போறதும் அதை கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். Annai மீது உள்ள அந்த அன்பு வந்து அன்பு இருந்தா போதும் அந்த குழந்தைங்களுக்கு எதையுமே பயம் அறியாத குழந்தைங்க இல்லையா, அதுங்க எப்படி பயப்படும் அப்படின்னும் போது நினைக்கும் போது ரொம்ப வியப்பா இருக்குது. நீங்க அந்த மைதானத்துல நாங்கெல்லாம் போய் விளையாட முடியல அப்படின்னா கூட இன்னைக்கு பெரும்பேர் கண்டிகையில ஒரு பெரிய மைதானத்தை எங்களுக்காக அமைச்சு அங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்களோட நாங்களும் போயிட்டு அந்த ஈஸியா அவங்கள போயிட்டு நாங்க மலர் வச்சு வணங்குறதும் எது வேண்டும்னாலும் எங்க தாய்கிட்ட போய் எங்களுடைய முறையை சொல்லி நாங்க தீர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இடத்த எங்களுக்காக மலையடி வாரத்துல அமைச்சு கொடுத்துருக்கிறீங்க. இப்படி இருக்கும்போது எங்களுக்கு அன்னைக்கு வாழலனாலும் இன்னைக்கு வாழ்றோன்ற பெருமை எங்களுக்கு இருக்குங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा. वेदा नाही नाही कळला, वेदा नाही नाही कळला, अंत पार याचा. कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा.
निराकार तो निर्गुण ईश्वर कसा प्रकटला असा विटेवर. निराकार तो निर्गुण ईश्वर कसा प्रकटला असा विटेवर. उभय ठेविले हात कटीवर, उभय ठेविले हात कटीवर. पुतळा चैतन्याचा कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा. परब्रह्म हे भक्तांसाठी, परब्रह्म हे भक्तांसाठी. मुके ठाकले भीमे काठी, मुके ठाकले भीमे काठी. उभा राहिला भाव सावयव, उभा राहिला भाव सावयव, उभा राहिला भाव सावयव. जणू की पुंडलिकाचा कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा.